வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 11:15க்கே இன்றைக்கி நான் வரவேற்கிறேன். சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டேன். எல்லா க்ளீனிங் ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. எனக்கே தெரில என்ன பண்ணேன்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி டேட் வந்து 24/7/2024 புதன்கிழமை. ஸோ புதன்கிழமைனாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் நான்வெஜ் தான் ஸ்பெஷல். என்னென்ன இருக்குன்னு வாங்க சீக்கிரம் பார்த்துடலாம். நான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற பழக்கம் இல்லை. ஷூட்டிங் போனால் மட்டும்தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். ஏன்னா நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சிடுறதுனால. ஸோ இப்போ ஆஸ் யூஷுவல் 11 o'clock ஆகிடுச்சா, 11:30 ஆகிடும். ஸோ வாங்க லஞ்ச் டைரெக்டாக போயிடலாம். இன்றைக்கி எங்கே போகிறேன்றதை போனால் லைவில் நைட்டு 9 மணி லைவில் மீட் பண்ணலாம். வாங்க வாங்க சீக்கிரம் ஜீவி சாப்பாடு பார்த்துடலாம். சூடாக ஆவி பறக்கிற சாதம், நம்மளோட கிழங்கா மீன் ஃப்ரை, வெள்ளைக்கிழங்கா, நம்மளோட முட்டை, நம்மளோட ஃபேவரட் இது என்ன அப்பளம், இது என்னமோ ஒரு அப்பளம், அண்ட் அம்மா கொடுத்த ரெண்டாவது நாள் கீரை. இது என்னம்மா கீரை, அது என்னம்மா கீரை, இருங்க சொல்லிடுறேன். என்ன கீரை? நேற்று வந்து வேறு ஏதோ கீரை பண்ணோம். இன்றைக்கி வந்து மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி கீரை மீதி அரை கிலோ வாங்கினேன், மீதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் தயிர். ஸோ இன்றைக்கி ஜீவியோட lunch over. Night dinner பண்ணணுன்னா ஏதாவது யோசிக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் யோசிக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டேன், என்னன்னு தெரியல. என்னங்க எனக்கு ஒன்றும் புரியலைங்க. குழந்தைங்க வந்து கையில் ஸ்டிக் வச்சுருந்தா அதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க குளிப்பாட்டுறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. மற்றதெல்லாம் எப்படி வெளியில் வருதுன்னு எனக்கு தெரியல, நான் சொல்ல விரும்பல. சரி ஓகே, பண்ணுறது பண்ணலாம். Anyway thanks for your supporting. எனக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So சமையல் பண்ணும்போது வீடியோ போட சொன்னீங்க, நான் ஃபோன் பேசிகிட்டு அதை மறந்துட்டேன். சாரி. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய், லவ் you எல்லாருக்குமே. எல்லாருக்குமே இந்த கிஸ்.